அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களுடன் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிக பெரும் இலக்கியமாய் திகழ்வதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தையை காண கைகேயி அன்னையின் மாளிகை நோக்கி ராமன் நடந்து செல்லுதல். பாடல் எண் 534. காதலினால் சந்திப்பின் கடைசி என்றும் அறியாமல் பாதம் அன்பால் விரைந்திடவே பண்புடையான் விரைந்தானே, ஏதவனை நடக்க வைத்தது என்றறியா நெறியினரு தீததனால் நாட்டிற்கும் தீங்கென்றே நொறுங்கினரே. இதுவே அந்த 534வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். காதலினால் சந்திப்பின் கடைசி என்றும் அறியாமல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதர் மேல் தான் கொண்டிருக்கும் அளவில்லா அன்பினாலும் தந்தையவர் தன்மேல் கொண்டிருக்கும் அளவில்லா பெரும் அன்பும் ராமனை தூண்டிய அன்பின் வேகத்தால் தந்தை தயரதரை தான் இப்போது சந்திப்பதே கடைசி சந்திப்பு என்னும் உண்மையையும் அறியாதவனாய் பாதம் அன்பால் விரைந்திடவே பண்புடையான் விரைந்தானே. தன் தந்தையை காணும் ஆவல் மட்டுமே உள்ளத்தில் தாங்கியவனாய் அவரை சந்திக்கும் அந்த ஆவல் கொண்ட விரைவு தரும் பரபரப்புடன் அவனது பாதங்களும் இயங்கி வேக நடை பயிலவே அவன் அவரை காண அவர் இருந்த கைகேயி அன்னையின் மாளிகை நோக்கி விரைந்தான். தந்தையின் பாசமும் தந்தை மேல் தான் கொண்ட பாசமும் அவனது உள்ளத்தினை இயக்க, அந்த உள்ளத்தின் பாசத்தால் விளையும் அந்த இயக்கத்தினை உணர்ந்து கொண்ட அவனது பாதங்களும் அந்த உள்ளத்தின் அன்பினை புரிந்து கொண்ட வேகமாய் நடந்து சென்ற காரணத்தால் பெரும் பண்பின் குன்றமாகிய ராமனும் கைகேயி தாயின் அரண்மனையை நோக்கி தனது வேக நடையை மேற்கொண்டான். ஏதவனை நடக்க வைத்ததென்றறியா நெறியினரு. அவன் அவ்வாறு கைகேயி தாயின் அரண்மனையை நோக்கி வேகமாக கால்நடையாய் நடந்தே சென்றதை பார்த்து நின்ற நன்னறி என்னும் நல்வழி பாதை கொண்ட அயோத்தி மக்கள் யாவரும் தீததனால் நாட்டிற்கும் தீங்கென்றே நொறுங்கினரே. அது ஏதோ தீமையின் அறிகுறி என்றும் அந்த தீமையின் காரணமாகவே ராமன் அவ்வாறு கால்நடையாக நடந்து செல்கிறான் என்றும் கருதி அது ராமனுக்கு ஏதோ தீங்கென்று தம்மை எண்ண வைப்பது போலவும் அதனால் கோசல நாட்டுக்கும் ஏதோ தீங்கு விளைந்ததை குறிப்பிடும் தீய அறிகுறி அது என்றும் எண்ணி உள்ளமெல்லாம் மிகவும் வேதனையே அடைந்தனர்.
அவர்கள் கொண்ட அந்த வேதனையால் அவர்களது நெஞ்சமும் கூட நொறுங்கியே போனது. இதுவே அந்த 534வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 535வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.